பலரது கனவாகும். வாய்ப்புகளை சென்றடைவோம். ஒன்று பட்டால் உண்டு வாழ்வு. கம்மெத்த மக்களால் மக்களுக்காக.
ஏர்டெல் தொள்ளாயிரத்து ஒன்பது எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோடு.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாராகுமாறு ஜனாதிபதி அமைச்சரவைக்கு அறிவித்ததாக அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவிப்பு. தேர்தல் செலவுகள் தொடர்பில் ஆணைக்குழு கவனம் செலுத்துவதாக அறிவிப்பு. கொழும்பு வார்ட் பிளேஸ் பகுதியில் முச்சக்கர வண்டி சாரதி கொலை. அதிபர் ஆசிரியர்களின் சட்டப்படி வேலை நிறுத்தம் இரண்டாவது நாளாகவும் தொடர்கிறது. சம்பளம் உள்ளிட்ட இரண்டு விடயங்களுக்கு தீர்வினை வழங்குவதாகவும் கல்வி அமைச்சர் தெரிவிப்பு.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்தி. இந்த வருட வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கு மாத்திரமே நிதி ஒதுக்கப்பட்டுள்ளமையினால் ஜனாதிபதி தேர்தல் மாத்திரமே நடைபெறும் என ஜனாதிபதி அமைச்சரவைக்கு அறிவித்ததாக அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்தார். News first morning on T V ஒன்னில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார்.
කැබිනට් මණ්ඩලයේත් ඒ වගේම
அமைச்சரவை ஆளுங்கட்சியின் உறுப்பினர்களின் சந்திப்பில் சில விடயங்கள் தெளிவுபடுத்தினர். ஜனாதிபதி மிகவும் தெளிவாக கூறினார். இந்த முறை ஜனாதிபதி தேர்தலுக்கு மாத்திரமே நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்திலும் ஜனாதிபதி தேர்தல் ஸ்திரமாக நடைபெறுவதற்காக ஜனாதிபதி தேர்தலுக்கு மாத்திரமே நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதைவிட பல்வேறு பிரசார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. பாராளுமன்றம் மற்றும் ஏனைய தேர்தல் தொடர்பிலும் எவ்வித நிதியும் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்படாமையினால் அதனை பின்னர் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கியே அடுத்த தேர்தலை நடத்த வேண்டும். அதனால் அனைவரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாராகுங்கள் என்ற கோரிக்கையை ஜனாதிபதி விடுத்தார்.
සූදානම් වෙන්න කියන ඉල්ලීම තමයි එතුමා කරේ.
ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி ராஜாங்க அமைச்சர் ஜனக வகும்பர பாராளுமன்றத்தில் இன்று அறிவித்தார்.
ජනාධිපතිවරයා පත් කරලා තියෙන්නේ මහජනයා නෙවෙයි පාර්ලිමේන්තුවෙන්.
ஜனாதிபதியை மக்கள் தெரிவு செய்யவில்லை, பாராளுமன்றமே தெரிவு செய்துள்ளது. அடுத்ததாக நாட்டில் பொருளாதார நெருக்கடியினால் நிதி இல்லாமல் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிற்போடப்பட்டது. இப்போது பொருளாதார நெருக்கடியால் தேர்தலை பிற்போட வேண்டும் என ஜனாதிபதி கூறுகிறார். அதனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பிற்போட்டமையும் நிதி இல்லாமலா என்ற கேள்வியை நான் இங்கு வின விரும்புகிறேன். அடுத்ததாக ஜனாதிபதி தொடர்பிலான நம்பிக்கை நாட்டு மக்களிடம் குறைந்து கொண்டு செல்கிறது. அரசாங்கத்திற்கு தேர்தலில் வெல்ல முடியுமா என்ற சந்தேகம் உள்ளது. அரசாங்கம் இந்த நாட்டிற்கு ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுமா இல்லையா என கூற வேண்டும். நீதி அமைச்சரின் இணக்கப்பாடு இல்லாமல் ஜனாதிபதியின் எண்ணத்தில் எழுந்த வண்ணம் இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தத்திற்கான வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. எண்பத்து மூன்று ஆ பிரிவுக்கு அமைய அந்த அரசியலமைப்பு திருத்தம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆகவே இந்த வருடத்தில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் சரியான காலப்பகுதியில் நடைபெறுமா இல்லையா என்பது தொடர்பில் இந்த ஜனாதிபதி உருவாக்கிய அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன? அது பிற்போடப்படுமா?
அது பிற்போடப்படுமா? ஒருவேளை ஜனாதிபதி தேர்தல் நடைபெறாமல் போனால் பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுமா? சில சமயங்களில் இது இறுதி பாராளுமன்ற அமர்வாக கூட இருக்கலாம். அதனால் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுமா என கூறுங்கள்.
ජනාධිපතිවරණය පවත්වනවද නැද්ද යන්න කියන මේ ගන්න යන්නේ අසූ තුනේ කරපු තීන්දුව.
බොහොම ස්තුතියි.
ඒ නිසා මේ පාර්ලිමේන්තු මැතිවරණය තියන්න
බොහොම ස්තුතියි.
இந்த கேள்விக்கு சுருக்கமாக பதிலளிக்கிறேன். அரசாங்கமாக இந்த தேர்தலை நடத்துவதற்கு எவ்வித தடைகளையும் முன்னெடுக்கப் போவதில்லை. குறிக்கப்பட்ட நேரத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும். இந்த வாரம் தேர்தல் திகதி தொடர்பிலான அறிவிப்பு வெளியிடப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் கூறியுள்ளார். கடந்த பதினேழாம் திகதியிலிருந்து அந்த அதிகாரம் வழங்கப்பட்டு விட்டது. அரசாங்கமாக இதனை நிறுத்தாது, நிதியும் வழங்கப்பட்டு விட்டது. பாராளுமன்றத்தை கலைப்பதற்கான விடயங்களும் இல்லை. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற்றமை தொடர்பில் நீங்கள் அறிவீர்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் நான்கு வழக்குகள் உள்ளன. அது தொடர்பில் தீர்ப்புகள் வரும். அந்த தீர்ப்புகள் வந்த பின்னர் அது தொடர்பிலான தீர்மானங்களை எடுப்போம்.
නඩු හතරක් තියෙනවා. ඉතාම කෙටි කාලයක් ඒකෙදි තීන්දුවක් ලැබලා දෙයි. එහෙම තීන්දුව ආවම පස්සේ ඒ තීන්දුවට ගරු කරලා කටයුතු කරනවා.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான செலவுகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற மாநாட்டில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார். அனைவருக்கும் வாக்களியுங்கள், அது எங்களின் உரிமை என்ற தலைப்பிலான மாநாடு தேர்தல் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தலைமையில் கொழும்பில் நடைபெற்றது. தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டனர்.
අපේ මැතිවරණ වියදම් වලින් වැඩිම මුදලක් අපි දරන්නේ තැපැල් දෙපාර්තමේන්තුවට, පොලිස් දෙපාර්තමේන්තුවට
தேர்தல் செலவுகளில் பெரும்பாலானவற்றை தபால் பிரிவு, போலீஸ் பிரிவு, அரசு அச்சகத்திற்கு செலவிடுகின்றோம். இந்த நாட்களில் அவர்கள் தபால் பிரிவுக்கு தேவையான சில பொருட்களுக்கு விலை மனு கோரியுள்ளனர். இரண்டு வருடங்களுக்கு தேவையான பொருட்களுக்காக அவர்கள் விலை மனுவை கோருகின்றனர். திருமணம் எம்முடையது, ஆனால் தேனிலவிற்கு வேறு நபர்கள் செல்கின்றனர். போலீஸ் பிரிவாக இருந்தாலும் சரி, அரசு அச்சகமாக இருந்தாலும் சரி, இந்த செலவுகளை நன்றாக பார்க்குமாறு அரச கணக்காய்வு பிரிவினரிடம் கூறியுள்ளோம். ஏனெனில் அதனை குறைக்க முயற்சிக்கும் தருணத்தில் அந்த வேலையை குழப்ப முயல்வார்கள். நாங்கள் அமைதியாக இருக்கின்றோம். ஆனால் இந்த முறை தெளிவாக செலவை பார்க்க வேண்டும். ஏனெனில் இறுதியில் இவை அனைத்தும் தேர்தல் செலவாகவே கணக்கெடுக்கப்படும்.
අපිට සේවය සපයන්න පුළුවන්. ඒ අවස්ථාව දෙන්න පුළුවන්. අනිත් පැත්තෙන් වියදම අඩු කරගන්නත් පුළුවන්.
தேர்தல் காலத்தில் அரசு அதிகாரம் மற்றும் அரசு சொத்துக்கள் தவறாக பயன்படுத்தப்படுகின்றமை தொடர்பிலும் இங்கு கருத்து தெரிவிக்கப்பட்டது.
මොකොත් මැති රටක මැතිවරණය සංවර්ධන ව්‍යාපෘති
எதுவும் இல்லாத நாட்டில் தேர்தல் என்பது ஒரு வளர்ச்சி திட்டம் இல்லை என்று சொன்ன பணம் இப்போது எங்கிருந்து வருகின்றது?
දොළහයි තිස් දෙක ඉවර කරන්න ඕනේ ඒවා දැන් සමහර ව්‍යාපෘති ඉවර වෙනවා හතයි තියෙන්නේ.
பன்னிரண்டு முப்பத்தொன்றில் முடிக்க வேண்டிய சில திட்டங்கள் ஏழு முப்பது மணிக்கு முடிந்துவிட்டன.
ඒක තේරුම් ගන්න පුළුවන් ඡන්දදායකවරුන් යක්ෂ හදාගන්න අපිට අවශ්‍යයි. දැන් ඔය එක දැන් දන්නවා හොර ඡන්ද මම දැන් දාන්න බෑ කියලා ඒ ක්‍රම නවත්තලා තියෙනවා.
அதுவே இப்போது நடக்கின்றது. திருட்டு வாக்குகளை போட முடியாது என்பது இப்போது தெரியும்.
ඒකද කරන්නේ මිනිස්සුන්ගේ මානසික අල්ලස් දාන්න බෑ කියලා ඒ ක්‍රම නවත්තලා තියෙනවා.
அந்த முறைகள் நிறுத்தப்பட்டு விட்டன. இப்போது மக்களை மனதளவில் லஞ்சம் கொடுத்து வாடிக்கையாளராக்குவதற்கு முயற்சிக்கின்றனர்.
ඒකද කරන්නේ මිනිස්සුන්ගේ මානසික අල්ලස් ඡන්දදායකයා පාරිභෝගික.
රට අමාරු වැටිච්ච වෙලාවේ හැමෝම මග ඇරියා.
நாடு வீழ்ந்தபோது அனைவரும் கைவிட்டு விட்டனர். அவ்வாறான நேரத்திலேயே தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டினை பொறுப்பேற்று துன்பம் துக்கத்தை தள்ளி மகிழ்ச்சியை மாத்திரம் வழங்குவதற்கு ஒரு தலைவராக முன்னின்றார். வீழ்ச்சியடைந்த நாடு இரண்டு வருடங்களுக்குள் ஒரு சிறந்த நிலைக்கு வருவதற்கு செயற்பட்டு இந்த நாடு இன்று தலைநிமிர வைக்கப்பட்டமை வெறுமனே அரசியலை கருத்தில் கொண்டல்ல, நாட்டை கருத்தில் கொண்டே செயற்பட்டார். நிறம், கட்சி, மதம், இன வேறுபாடு அனைத்தையும் நாட்டிற்காக மறுபுறம் வைத்துவிட்டு பயணிக்கும் ஒரு முன்மாதிரியை அவர் வழங்கினார். அதனாலேயே நாம் ஒன்றிணைவோம் என அழைப்பு விடுத்தார்.
එතුමා කරපු දේ තමයි අපි එකතු වෙමු කියලා ආරාධනා කළා.
ජනාධිපතිවරයා ඔය ආරාධනාව කීප අවස්ථාවක් කළා.
ஜனாதிபதி இந்த அழைப்பினை பல தடவைகள் விடுத்திருந்தார்.
නමුත් අපිට එහෙම එකතු වෙන්න උවමනාවක් නැහැ.
எமக்கு அவ்வாறு இணைய வேண்டிய அவசியமில்லை.
අපි අලුත් ගමනක් යන්නේ.
நாம் புதிய பயணத்தை முன்னெடுக்கின்றோம்.
මොකද අලුත් ගමන කියලා මම කිව්වේ අපි ජනතාවට දෙන අලුත් මාර්ගයක් තිබෙනවා.
ஏனெனில் மக்களுக்கு புதிய பயணம் அவசியம், மக்களுக்கு புதிய கொள்கை அவசியம்.
ඒත් එක්කම අලුත් ප්‍රතිපත්තියක් තිබෙනවා.
மக்கள் பழைய கொள்கைகளை விரும்பவில்லை.
මහ ජනතාවට ඕනේ පරණ ගමන යන්න නෙවෙයි.
அதனால் எமக்கு புதிய பயணம் செல்ல வேண்டியுள்ளது.
ඒ නිසා අපි ඒ ගමනට එකතු වෙන්න උවමනාවක් නැහැ.
பொருளாதாரத்தில் வீழ்ந்துள்ள அரசாங்கத்திற்கு நாம் ஊன்றுகோல் வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அல்லவா அழைக்கின்றனர்.
අපි ඒක පුන පුනා කියලා තිබෙනවා. ඒ කියන්නේ ආරාධනා කරන්නේ මේ කඩාගෙන වැට මුක්කු ගහගන්නනේ.
அதனால் நாங்கள் இணையப் போவதில்லை.
ඉතින් ඒකට අපි එකතු වෙන්න සූදානම් නැහැ.
கொழும்பு வோர்ட் பிளேஸ் பகுதியில் உள்ள பல் வைத்தியசாலைக்கு முன்பாக முச்சக்கர வண்டி சாரதி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார்.
இன்று அதிகாலை ஒரு மணி அளவில் மற்றொரு முச்சக்கர வண்டியில் வருகை தந்த மூவர் கூரிய ஆயுதத்தினால் குத்தி இவரை கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அத்துருகிரிய பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதான ஒருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார்.
ஆசிரியர்களின் தொழில் ரீதியான இரண்டு பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக கல்வி அமைச்சர் கலாநிதி சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். அதன் மூலம் சம்பள உயர்வை தாமதமின்றி வழங்க முடியும் எனவும் அமைச்சர் கூறினார்.
මේ සතිය වෙනකොට කරුණු දෙකක වෘත්තීය සමාලෝචනය පිළිබඳ ගැටලුවක් නිරාකරණය කරනවා.
இந்த வாரத்திற்குள் இரண்டு விடயங்களுக்கான தொழில்முறை மதிப்பாய்வு தொடர்பான பிரச்சினைகளை தீர்ப்போம்.
ඒ අයට වත් කරලා
இதனால் அவர்களுக்கு தாமதமின்றி சம்பள உயர்வு வழங்கப்படும். அதனை புதிய முறையில் செய்ய பொதுச்சேவை ஆணைக்குழு அதன் செயலாளரிடம் புதன்கிழமைக்குள் அதற்கான உத்தரவு கடிதங்கள் கிடைக்கும் என்றும் அதை நாங்கள் மாகாணங்களுக்கு அனுப்புவோம் என்றும் இணங்கியுள்ளது.
කරන්න රාජ්‍ය බදාදා නියෝග අපි ඊළඟට පළාත් සහ ජාතික පාසල් රාජ්‍ය
அடுத்ததாக அரசு சேவை ஆணைக்குழுவின் உத்தரவின் பிரகாரம் மாகாண மற்றும் தேசிய பாடசாலைகளுக்கு இடையிலான ஆசிரியர் இடமாற்றம் நிறுத்தப்பட்டது.
මේකට ප්‍රායෝගික දැන් අද වෙනකොට සියලුම ආණ්ඩුකාර ඊළඟ ලිඛිත කළා ඒගොල්ලන්ගේ එකඟතාවය වන්නයි පළාත් සහ ජාතික පාසල් අතර ගුරු මාරු කිරීම බාධාවක් නැහැ.
அதற்கு நடைமுறை சாத்தியமான தீர்வை வழங்குவதற்காக அவர்களின் இணக்கப்பாட்டை அறிவிக்கும் கடிதம் மூலம் அனைத்து ஆளுநர்களுக்கும் அறிவித்துள்ளேன். மாகாண மற்றும் தேசிய பாடசாலைகளுக்கிடையில் ஆசிரியர்களை இடமாற்றம் செய்வதற்கு தடையில்லை என அறிவிக்குமாறு கூறியுள்ளேன்.
විදුහල්පතිවරුන්ගේ ගැටලු සඳහා නානායක්කාර කමිටුව වාර්තාව අනුව අමාත්‍ය මණ්ඩල සන්දේශ ඉදිරිපත් කළා.
அதன் பின்னர் நாணயக்கார குழுவின் அறிக்கையின் பிரகாரம் அதிபர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகை குழு மகஜர் ஒன்றை சமர்ப்பித்தது.
මෙහි සමහර දීමනා පිළිබඳව කමිටුව ඉදිරිපත් කළා. නමුත් කමියුනිකේෂන් ඇලවන්ස් පිළිබඳව අපේ ලේකම්තුමා භාණ්ඩාගාර
சில கொழுப்பனவுகள் நாணயக்கார குழுவிடம் முன்வைக்கப்பட்டுள்ளன.
ஆனால் தகவல் தொடர்பு கொடுப்பனவு தொடர்பாக எமது செயலாளர் திரைசேரியுடன் கலந்துரையாடி மிக விரைவாக தீர்வை வழங்குவார்.
ඉතා කඩිනමින් ලබා දෙනවා. ඒතර ඒ ප්‍රශ්නේ වෙලාත් සහ ජාතික කරා පුළුවන් සම්බන්ධයෙන් බාධාවක් නැහැ.
அதனால் நாங்கள் இந்த சிக்கலை தீர்க்க முடியும். ஏனென்றால் பொதுவாக எந்த தேர்தல் நெருங்கினாலும் எல்லா துறைகளிலும் அரசியல் கட்சிகளுடன் தொடர்புடைய தொழிற்சங்கங்கள் இருக்கும்.
බුද්ධිමත් උද්‍යෝගී ගැන සඳහන් නාලයක්කාරකම් වාර්තාව අනුව ආණ්ඩුක්‍රම සංදේශ එහි සමහර පිළිබඳව ඉදිරිපත් නමුත් කොමියුනිකේෂන් අලවන්ස් පිළිබඳව අපේ ලේකම් භාණ්ඩාගාරිකත් එක්ක සාකච්ඡා ඉතා කඩිනමින් විසඳුමක් ලබා දෙයි.
அவர்களுக்கு இலக்குகள் உள்ளன. அப்போது அரசாங்கத்தை முடிந்தவரை அசௌகரியப்படுத்துவதன் மூலம் தேர்தலில் ஓரளவு செல்வாக்கு பெற முடியும். இன்றும் அதுதான் நடக்கின்றது. சிலரின் உள்நோக்கம் என்ன என்பதை இந்த நாடு அறிய வேண்டும்.
ඒතර ඒ ප්‍රශ්නේ අපිට විසඳ ගන්න පුළුවන්.
சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க போராட்டத்தை இரண்டாவது நாளாக இன்று முன்னெடுக்க உள்ளதாக ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கங்கள் தெரிவிக்கின்றன. சம்பள முரண்பாடுகளை முன்வைத்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்று காலை ஏழு முப்பதிலிருந்து பகல் ஒன்று முப்பது வரை மாத்திரமே கற்பித்தல் செயற்பாடுகளை முன்னெடுக்க உள்ளதாக ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கங்கள் தெரிவிக்கின்றன.
டெலிகாம் நிறுவனத்தை விற்பனை செய்வதற்கு எதிராக டெலிகாம் தொழிற்சங்க நிறைவேற்று குழுவினால் பாராளுமன்ற சுற்றுவட்டத்துக்கு முன்பாக எதிர்ப்பு நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
டெலிகாம் நிறுவனத்தில் அரசாங்கத்திற்கு சொந்தமான பங்குகளை இந்திய நிறுவனத்திற்கு விற்பனை செய்வதாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் இதன்போது தெரிவித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி நாலக கொடகேவாவும் பிரசன்னமாகியிருந்தார்.
அரேபிய கடல், வங்காள விரிகுடா கடற்பிராந்தியங்களுக்கு மறு அறிவித்தல் வரை செல்ல வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் மீனவர்களுக்கும் கடல்சார் ஊழியர்களுக்கும் எச்சரிக்கை பிறப்பித்துள்ளது. தென்மேற்கு பருவப்பெயர்ச்சியினால் அரேபிய கடல் மற்றும் வங்காள விரிகுடா கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் இதனால் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த கடற்பிராந்தியங்களில் ஏற்கனவே மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடும் மீனவர்களை உடனடியாக கரைக்கு திரும்புமாறும் அல்லது பாதுகாப்பான இடத்துக்கு செல்லுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் ஆலோசனை வழங்கியுள்ளது. இதேவேளை மேல் சப்ரகமு மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று மழை பெய்யும் சாத்தியமுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கிளிநொச்சி இரணைத்தீவு பகுதிக்கான போக்குவரத்து வசதியின்மையால் குறித்த பிரதேச மக்கள் பெரும் நெருக்கடிகளை எதிர்கொள்வதாக சுட்டிக்காட்டியுள்ளனர்.
கிளிநொச்சி பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட இரணைத்தீவு பகுதிக்கான போக்குவரத்து வசதியின்மையினால் குறித்த பிரதேச மக்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். இரணைத்தீவு பகுதியில் வாழ்ந்த மக்கள் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஏற்பட்ட யுத்த சூழ்நிலைகளால் இடம்பெயர்ந்து இருபத்தேழு வருடங்களின் பின்னர் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மீள் குடியமர்விற்காக அனுமதி அளிக்கப்பட்டதை அடுத்து குறித்த பிரதேசத்தில் மக்கள் மீள்குடியேறியுள்ளனர். இந்த நிலையில் குறித்த பகுதிக்கான பிரதான போக்குவரத்து மார்க்கமாக காணப்படுகின்ற சுமார் ஏழு கடல் மைல் தூரத்துக்கான படகு சேவை இன்மையினால் மீன்பிடி படகுகளிலேயே குறித்த மக்கள் தங்களுடைய பயணங்களை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது இரணைத்தீவு பகுதியில் நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தொழில் நிமித்தம் மீள்குடியேறி வாழ்ந்து வருவதுடன் குறித்த பகுதிக்கான பொது போக்குவரத்து படகு சேவைகள் எதுவும் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரணைதீவு போக்குவரத்து வசதி எங்களுக்கு இல்லை. இரணைதீவு போக்குவரத்து வசதி இல்லை. அடுத்து இங்கேருந்து போய் அங்கே வாரத்துக்கு ஏற்ற மாதிரி வசதி ஒன்றுமே இல்லை. சும்மா இந்த நேரமும் எங்களை விட்டு ஜம்பிட்டு சொல்கிறாங்க. அங்கே ஒரு விதமான நடைமுறையும் இல்லை. நாங்கள் எந்த நேரமும் அங்கே போய் பாசு, இங்கே இறங்கி பாசு, இப்படியே நடைமுறை போய்க்கின்ற சொல்லி ஒரு பிரயோஜனமும் எங்களுக்கு இல்லை.
அங்கேருந்து எங்களுக்கு ஒரு பாம்பு கடிச்சிட்டு அல்லாட்டி ஏதாவது ஒரு வயிற்றுக்குள்ள ஏதாவது கோளாறு எதுவும் பிரச்சனைகள் வந்தாலும் அங்கே அங்கேருந்து உடனடியாக வாரத்துக்கு ஏற்ற படகு சேவைங்களுக்கு சரியான இப்போ கஷ்டமாக இருக்குது. இல்லை ஒரு குழந்தை பிள்ளைகளோட நாங்கள் எங்களோட குடும்பமாக போகிறோண்டா கூட எங்களுக்கு ஒரு படகு சேவை இல்லாமல் சின்ன படகுகளில் இந்த காற்றுகள் அப்படியான பிரச்சனைகளுக்கு நாங்கள் போய் வர சரியான ஒரு கஷ்டமாக இருக்குது.
நிறைய வசதியின் மேல் இருக்கிறதால எங்களுக்கு ஒரு பொது போக்குவரத்து ஒன்று செய்து தந்தால் நல்லா இருக்குமென்று நினைக்கிறோம். ஒரு வருத்தம் வேதனை அப்படி எதுவும் வந்தாலும் பாம்புகள் கடித்து இது மயக்கங்கள் அந்த நிலையில் ஏற்பட்டாலும் அதை இங்கே திடீரெண்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வரத்துக்குரிய எந்த வசதிகளும் எங்களோட மக்களுக்கு இல்லை. அதுக்காக நாங்கள் இந்த பொது நயினாதீவு புங்குடுதீவு பக்கம் இருக்கிற அந்த சேவை மாதிரி எங்களுக்கும் அந்த சேவையை செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
குறித்த விடயம் தொடர்பில் பூநகரி பிரதேச செயலாளரை நாம் வினவினோம். மக்களின் கோரிக்கை தொடர்பான செயற்பாடுகள் முன்னெடுப்பதற்கு எதிர்பார்ப்பதாக பூநகரி பிரதேச செயலாளர் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய நாடுகள் சபையின் பலஸ்தீனத்துக்கான நிவாரண அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது.
இது தொடர்பில் இஸ்ரேலிய பாராளுமன்றத்தில் மசோதா சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதுடன் அது நிறைவேற்றப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாராளுமன்றத்தில் முதல் வாசிப்பிலேயே நிறைவேற்றப்பட்ட இந்த மசோதா அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சு மற்றும் பாதுகாப்பு செயற்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் ஹமாஸ் அமைப்புடன் ஐக்கிய நாடுகள் சபையின் பலஸ்தீன அகதிகளும் மீட்பு மற்றும் உதவி அமைப்பானது நெருங்கி செயற்படுவதாக இஸ்ரேலிய தலைவர்களினால் குற்றம் சாட்டப்பட்டுள்ள பின்னணியில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் வரலாற்றில் இதுபோன்ற நடவடிக்கைகள் கேள்விப்படாதவை எனவும் தமது அமைப்பை வெளியேற்றுவதற்கான முயற்சியை இதெனவும் ஐக்கிய நாடுகள் சபையின் பலஸ்தீன அகதிகளுக்கான மீட்பு மற்றும் உதவி அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் குற்றச்சாட்டுகளை கருத்தில் கொண்ட சில நாடுகள் ஐநா பலஸ்தீனர்களுக்கான மீட்பு மற்றும் உதவிக்குழுக்கு ஆதரவை வழங்குவதிலிருந்து பின்வாங்கியுள்ளன. எவ்வாறாயினும் பிரித்தானியா உள்ளிட்ட சில நாடுகள் தமது அறிவிப்பை மீள் பெற்றுள்ளதுடன் உதவிகளை வழங்கும் செயற்பாடுகளை மீள ஆரம்பித்துள்ளன.
இந்திய அணியுடனான இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டிக்கான இலங்கை அணியை இலங்கை கிரிக்கெட் சபை இன்று அறிவித்துள்ளது. சரித் அசலங்க அணியை தலைமை தாங்க உள்ளார்.
பதினாறு பேர் கொண்ட அணியில் பத்தும் நிசங்க, குசால் மெண்டிஸ், கமிது மெண்டிஸ், தசுன் சானக, வனிந்து ஹசரங்க, துனித் வெல்லாலகே, மகேஷ் தீக்ஷண, மதீஷ பத்திரன, நுவான் துஷார, துஷ்மந்த சமீர் ஆகியோர் அணியில் இடம்பெற்றுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டியில் இலங்கை அணியில் இடம்பெறாத குசால் ஜானித் பெரேரா, அவிஷ்க பெர்னாண்டோ, தினேஷ் சந்திமால், பினுர பெர்னாண்டோ ஆகியோர் இந்த அணியில் பெயரிடப்பட்டுள்ளனர். புதுமுக வீரரான சமிந்து விக்ரமசிங்கவும் அணியில் பதிவாகியுள்ளார். மூன்று போட்டிகள் கொண்ட இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடர் இம்மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பல்லேக்கல சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் ஆரம்பமாக உள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.